Chennai Guindy Kathipara அருகே செயல்பட்டு வரும் நேஷனல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி தனது 35-வது ஆண்டு விழாவை கொண்டாடியது. இவ்விழாவில் எம்பி குழும நிறுவனங்களின் தலைவர் புருஷோத்தமன் தலைமை தாங்கினார். இந்தியாவின் அணுசக்தி விஞ்ஞானி டாக்டர் ஜே டேனியல் செல்லப்பா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மோனிஷா, ஷமீர், மீனா மற்றும் ஹரிணி ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். பள்ளியின் முதல்வர் டாக்டர் கே அல்போன்ஸ் மரியா அருள்ராஜ் இந்த கல்வியாண்டிற்கான பள்ளியின் வருடாந்திர அறிக்கையை வாசித்தார். டாக்டர் ஜே டேனியல் செல்லப்பா மாணவர்களுக்கு பொதுத் திறமைக்கான பரிசுகளை வழங்கியும், மேல்நிலை மற்றும் 10ஆம் வகுப்பு தேர்வுகளில் 100% தேர்ச்சி பெற்ற பள்ளி நிர்வாகத்தையும் ஆசிரியர்களையும் அவர் பாராட்டினார். 2024-25ஆம் கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு தேர்வில் முதலிடம் பிடித்த அஃப்ரா மற்றும் மேல்நிலைத் தேர்வில் முதலிடம் பிடித்த சந்துரு ஆகியோருக்கு திருமதி நாராயணகுமரன் நினைவு ரூபாய் 5000 மதிப்பிலான ரொக்க விருது மற்றும் மோனிசா, பாலமித்ரா, பசுமர்த்தி, லதாஸ்ரீ மற்றும் பிரியதர்சினி ஆகியோருக்கு ரோட்டரியன் அஜிதா பாலன் விருதுகளையும் வழங்கி சிறப்பித்தார். பின்பு கோபிகா, சஞ்சய், சர்வேஸ்வரன், சஞ்சனா மற்றும் பிரஜின் குமார் ஆகியோருக்கு பள்ளியின் முன்னாள் மாணவர் ரூபேஷ் விருது வழங்கி கௌரவித்தார். பசுமர்த்தி விக்னேஷ்குமார், தரண்யா மற்றும் பாலவிஷ்ணு ஆகியோர் எல் சந்தோஷ்குமார் விருதுகளையும், பாலவிஷ்ணு தஸ்வந்த் மற்றும் மோனிஷா ஸ்ரீ ஆகியோர் டாக்டர் மரியா ஜான்சன் நினைவு விருதுகளையும் பெற்றனர். மேலும் விழாவில் முன்னாள் மாணவர்கள் எஸ் ரூபேஷ் மற்றும் சுரேஷ், மீனம்பாக்கம் ரோட்டரி கிளப் மற்றும் கிரீதரன் ஆகியோர் மாணவர்களுக்கு கல்வி கட்டண உதவித்தொகை வழங்கினர். பள்ளி பாடங்களில் 100% தேர்ச்சி அடைந்த எம்பி ராஜேஷ் கண்ணா, பி ஸ்வேதா மற்றும் ஜி கோகுல்நாத் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர்.